ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சாத்தூர் சங்கர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டுவெல் வோல்ட் ரன்னிங் சேசர் நம்ம போட் ரன்னிங் சேசரை வச்சு நம்ம தட்டி ரன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இது நம்ம பிக்சலில் தான் இது போடுற மாதிரி இருந்துச்சு. அதாவது எட்டுக்கு இருபத்தி நாலு இந்த மாதிரி போடுற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போது ஃபைவ் வோல்ட் பிக்சல் வந்து சரியாக குவாலிட்டி இல்லை அப்படிங்கிறதால நம்ம பார்த்திங்கன்னா இது போட்டிருக்கோம், டுவெல் வோல்ட்டில் போட்டிருக்கோம். இது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இன்றைக்கி சண்டே அப்படியே ஒரு லைவ் வரலாம். லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, வேலை ஏகப்பட்ட வேலை இருக்குது அப்படிங்கிறதால நம்ம லைவ் வந்து வர முடியல. அதுக்காகத்தான் சரி பட்டி கட்டியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா சுனில், ஹாய் சுனில். அதுக்கப்புறம் தாய் உள்ளம் அறக்கட்டளை, ஹாய் ப்ரோ. சுனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல்பு நிற்க வச்சு கட்டுங்க, கட்டி போடுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆ பல்பு நிற்க வச்சு கட்டலாம் ப்ரோ. ஆனால் அது என்னென்னா பின்னாடி ஃபினிஷிங் சரியாக இருக்காது. அது போக எங்கேயாவது மொத்தமாக தட்டி கட்டி கொண்டு போகும்போது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அதுக்காகவே நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சு கட்டுறதில்ல. அது வந்து நமக்கு சேஃப்டி கிடையாது. அதனால தான் நம்ம பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே இந்த மாதிரி நம்ம படுக்க வச்சே கட்டிடுறது. அதுக்காகத்தான் இது பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை தட்டினாலும் ஆட்டோவில் நீங்கள் மொத்தமாக ஒரு பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகும்போது மொத்தமாக நீங்கள் லோட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காகத்தான் கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம கட்டியிருக்கோம். ஆனால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம், பிரைட்னஸும் நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி கொச கொச கொசன்னு இருக்கும். அதே இது பார்த்திங்கன்னா தூரத்தில் இருந்து பார்த்திங்கன்னா மைன்யூட்டாக ஒரே சூப்பராக இந்த தெரியும். அதுக்காகத்தான் ஓகே அப்படியே கட்டி கட்டி கொடுத்துருக்கேன். ஆனால் ஸ்ட்ரைட்டாக கட்டி கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி ஒரு கஸ்டமர் அதை பிரிக்க வேறு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ரொம்ப இதாக இருக்குது, பின்னாடி வந்து நம்ம குடோனில் வச்சுருக்காத எலி எலி கடிக்குது வைக்குது அப்படிங்கிறதால நம்ம படுக்க வச்சே கட்டிடலாங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சுனில், எனக்கு இருபது அடி அம்மன் எம்டி தேர்ட்டி ப்ரைஸ் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஆனால் இருபது அடி பார்த்திங்கன்னா அதில் எத்தனை ஆக்ஷன், என்னென்ன ஆக்ஷன் அப்படிங்கிறத என்னுடைய நம்பர் இருக்குல்ல, நீங்கள் கால் பண்ணி கேளுங்கண்ணே. ஆ ப்ர பிரைட்னஸ் நல்லா தான் இருக்கும். இதோட பிரைட்னஸ் அது நல்லா தான் இருக்கும். ஆனால் பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தெரியும். இது பார்த்திங்கன்னா நீங்கள் பேக் சைடும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி ஃப்ரண்ட்லும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நல்லாயிருக்கும். அடுத்ததை பார்த்திங்கன்னா நம்ம மயில் வந்து இந்த போட்டிருக்கோம். மயில் இந்த சைடில் தெரியுது பார்த்திங்களா, அந்த மயில் ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மயில் பார்த்திங்கன்னா பூவை எடுத்து welcome பண்ணுற மணிக்கு. அது நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன். மயில் வந்து நம்ம பாதியை கட்டியிருக்கோம். இன்றைக்கி இன்றைக்கி இந்த மயில் எடுத்து வச்சுட்டு இந்த இந்த ரவுண்டு கட்டிகிட்டு இருக்கேன். ரவுண்டு கட்டி நாளைக்கு வந்து ஒரு கஸ்டமருக்கு நம்ம டெலிவரி பண்ணணும். அதுக்காகத்தான் நான் அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் மூணு ஆக்ஷன் சுனில் அண்ணே, மூணு ஆக்ஷன் கேட்டிருக்கீங்க. அதில் மூணு ஆக்ஷனில் என்னென்ன வேணும்? இப்போ நம்ம நார்மலாக போடுறது இருபது அடினா நம்ம ஒரு இருபத்தெட்டு ரூபா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணே. சிங்கம், பீடம், ஊஞ்சல் இந்த மாதிரிக்கு மூணு ஆக்ஷன் வர மாதிரி நம்ம இருபத்தி எட்டு ரூபா இருபது அடிக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இல்லை வே ஆக்ஷன் வேறு மாதிரிச்சுன்னா கொஞ்சம் வேலைப்பாடுகள் கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரைஸ் பண்ணிக்கலாம்ண்ணே. நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஓகேங்களாண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மாட்டு வண்டியில் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒன்று பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம பின்னாடி அந்த ஆரன் வச்சு போடுற மாதிரி போட்டிருப்போம். இந்த மாட்டு வண்டியில் பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து ஏற்கனவே நம்ம நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம ஸ்டேட்டஸில் கூட வச்சுருந்தேன். பின்னாடி வந்து ஒரு ஆள் வந்து துண்டு வச்சு சுற்றுற மணிக்கு, அதாவது அந்த ரேஸ் இதில் சுற்றுவாங்க பார்த்தீங்களா, பின்னாடி ஒரு ஆள் உட்காந்து துண்டு வச்சு சுற்றுற மணிக்கு, அந்த மணிக்கு நம்ம வந்து போட்டிருக்கோம். நான் இன்றைக்கி நைட்டு டெஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குது, இருந்தாலும் இன்றைக்கி நைட்டு வந்து நான் டெஸ்ட் பண்ணணும், கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணி ஆகணும். நேற்றே லைனெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி நைட்டு நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் அப்படின்ட்டு. அடுத்த நண்பர்கள் லைவில் இருந்தால் வாங்க பேசலாம். அடுத்தது என்ன பார்த்திங்கன்னா அந்த நாதஸ்வரம், இது நான் ஸ்டேட்டஸ் இதில் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த நாதஸ்வரம், அதுக்கப்புறம் தவில், அதுக்கப்புறம் அணில் தண்ணி அடிக்கிறது, மாட்டு வண்டி, மயில், குத்து விளக்கு, வாழை மரம், உரல் உலக்க, உரல் உலக்க லைன் இன்னும் அடிக்காமல் இருக்குது. இந்த இந்த தட்டிக்கு பின்னாடி இருக்குது உரல் உலக்க வந்து அந்த தட்டிக்கு பின்னாடி இருக்குது, இன்னும் லைன் அடிக்காமல் இருக்குது. அதுவும் நாளைக்கு இந்த வாரம் சனிக்கிழமை எல்லாமே டெலிவரி பண்ணணும். நாகர்கோவில் பக்கத்தில் உள்ள கஸ்டமருக்கு இது எல்லாமே நம்ம டெலிவரி பண்ணணும். நான் எல்லாமே வீடியோ பண்ணுறேன். இந்த அணியில் ஏற்கனவே வீடியோ பண்ணிட்டு நினைக்கிறேன். பின்னாடி அந்த உரல் உலக்க இன்னும் வீடியோ பண்ணலை, அதுவும் நான் இன்னும் லைனே போடாமல் இருக்குது. அதுக்காகத்தான் நான் இப்போ வீடியோ பண்ணாமல் இருக்குது. ஓகேங்களா? குத்து விளக்கு நல்லா இருக்கான்னு பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். மயில் மயில் தான் கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு காண்டாக்ட் வரும்னு நினைக்கிறேன். மயில் நம்ம இன்னும் சேசர் வந்து இன்னும் செய்ய ஆரம்பிக்கலை. நிறையா நண்பர்கள் கேட்டிருக்காங்க, சேசர் எங்கே செய்வாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஊர் பக்கத்தில் கோவில்பட்டியில் செய்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அவருடைய கான்டாக்ட் நம்பர் தரேன், அவருக்கு கால் பண்ணி கேளுங்க. சூப்பராக நம்ம என்ன மாடலில் கேட்கமோ அந்த மாதிரி அண்ணன் சூப்பராக செஞ்சு கொடுப்பாப்புல. இதுதான் நம்ம ஒர்க் பண்ணுற இடம். இன்னொரு குடோன் இருக்குது பக்கத்துலேயும். இங்கே இப்போ நம்ம இந்த குடோனில் தான் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி அந்த குடோன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து பக்கத்தில் பக்கத்தில் தான் இருந்தார் பார்த்தீங்களா. இது அந்த குடோன், நம்ம பழைய குடோனு. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமேவும் தட்டி மட்டும் வளைச்சி வளைச்சி இங்கிட்டு கொடுத்துருவாங்க. நம்ம பெயிண்ட் அடித்து பூராமே பல்ப் கட்டுற வந்து இங்கே வச்சு தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஆம்பிள் பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மாமா. ஒரு ஆம்பிள் பேர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஆம்பிள் பேர் தேவைனாலும் கூப்பிடுங்க. ஸ்டெப்லைசர், ஸ்பீக்கர், இந்த மாதிரி அனைத்து ஐட்டமும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மைக் செட் சம்மந்தப்பட்ட எந்த பொருள்னாலும் சரி கேளுங்க, சூப்பராக சிறந்த முறையில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது எல்லாமே நம்மளுடைய சொந்த தயாரிப்பு, நம்மளாவே சே தயார் பண்ணுறது. ஏற்கனவே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பவர் ஆம்ப் ஒன்று ரெடியாக இருக்கு பாருங்கள், ரெடி பண்ணி வச்சுருக்காப்புல. நேற்று டெஸ்டிங்கெல்லாம் பண்ணி பார்த்தாப்புல ஓகே ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அடுத்ததை பார்த்திங்கன்னா மயில் சேசர் வாங்க நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ. ஆ அண்ணே, இந்த லைவ் முடியவும் என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கண்ணே. நான் அவருடைய நம்பர் உங்களுக்கு தரேன். இப்போ லைவில் நான் அவர் நம்பர் எடுக்க முடியாது, அதனால தான் லைவ் முடியும். என்னோடய எல்லா வீடியோலுமே என்னோடய நம்பர் இருக்குண்ணே, அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். என்னோடய நம்பர் வேணால் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். எண்பத்தி ரெண்டு இருபது அறுபத்தி மூணு நாற்பத்தஞ்சி எண்பத்தி ஒம்பது, இதுதானே என்னோடய நம்பரு. கால் பண்ணுங்கள், லைவ் முடியும் கால் பண்ணுங்கள். நான் அவருடைய கான்டாக்ட் நம்பர் தரேன். உங்களுக்கு எந்த மாடல் சேசர் வேணுமோ எல்லா ஊருக்குமே டெலிவரி பண்ணுவாப்பில். கொரியர் மூலிமா அனுப்பி விட்ருவாப்பில். எங்கேனாலும் சரி கொரியர் மூலமாக அனுப்பி விட்ருவாப்பில். இல்லை என்னோடய நம்பருக்கே கனல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அவர்கிட்ட சொல்லி நான் உங்களுக்கு நான் சூப்பராக செஞ்சு தர சொல்கிறேன். மாட்டு வண்டி அந்த அதுக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, மாட்டு வண்டியும். ப்ரோ எதில் மூங்கிலில் பண்ணணும்? ஆ ப்ரோ நம்ம மூங்கிலில் தான் ப்ரோ பண்ணுறோம். நம்ம ஆங்கிலில் பண்ணலை, மூங்கில தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆங்கிலே நம்மகிட்ட கிடையாது ப்ரோ, ஃபுல்லாமே மூங்கில் தான். ஆங்கில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் செஞ்சு கொடுத்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே மூங்கில் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆங்கில் வந்து அந்தளவுக்கு எனக்கு எங்களுக்கு வந்து கரெக்டாக படலை, அதுக்காக தான் நம்ம ஆங்கிலில் பண்ணலை.
ப்ரோ எந்த மூங்கில் ப்ரோ? ப்ரோ கேரளா மூங்கில் போடுறேன் ப்ரோ. கேரளா மூங்கில் நல்லா கனத்து மூங்கிலாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும் குவாலிட்டி. இன்னொன்று தஞ்சாவூர் மூங்கில்ட்டு ஒன்று வரும், அது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு அது ஒர்த்து இல்லை. ஆனால் அந்த கேரளா மூங்கில் நல்லாயிருக்கும், நல்லா வெயிட்டாகவும் கனமாகவும் இருக்கும். அதனால் நம்ம பார்த்திங்கன்னா கேரளா மூங்கில் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நண்பர்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா ஒர்க் பிஸியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஆடி மாதம், பொங்கல் திருவிழா அந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிறதால அவங்க போகிற ஒர்க் பிஸியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் லைவில் நண்பர்கள் யாரும் வந்த மாதிரி இல்லை. நைட்டில் நிறையா நண்பர்கள் வராங்க. நைட்டு கொஞ்சம் முழிச்சிருந்து வேலை பார்க்குறதால ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு மேலே நண்பர்கள் நிறையா நண்பர்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி தட்டு ப்ரைஸ் என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி நிறையா நண்பர்கள் கேட்குறாங்க. நம்மளும் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒம்பது மணிக்கு மேலே வந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் ஃபோன் எடுக்கிறது இல்லை. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு தூங்கலான்னு தூங்க பார்ப்போம். அந்நேரம் பார்த்து கால் வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்காக ஒம்பது மணிக்கு மேலே கொஞ்சம் கால் அட்டன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டுவெல் வோல்ட் ரன்னிங் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். டெஸ்டிங் ஒரு அரை மணி நேரம் ஓட விட்டு டெஸ்டிங் பண்ணி போவோம். ஏன்னா எதுவும் வயர் கீர் எதுவும் விலகிருக்கா என்ன ஏதுங்கிறத நம்ம க்ளீனாக பார்த்துடணும். அதுக்காக தான் ஒரு ஆஃப் அன் ஹவராக நம்ம ஃபுல்லாகவே ஓட விட்டுறது. ஓட விட்டால் தான் தெரியும் அது பவர் எப்படி இருக்குது, அதனுடைய சேசர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அதனால தான் அது ஓட விட்டுருக்கேன். கிட்டத்தட்ட இப்போ அது ஓடியே கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. யாரோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, யாருன்னு தெரில.
ஓகே நண்பர்களே, நைட்டு பார்த்தீங்கன்னா நான் மாட்டு வண்டி தட்டி செக் பண்ண வேண்டியிருக்கு. அதை நான் செக் பண்ணி ஒரு வீடியோ பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாளைக்கு இந்த டுவெல் வோல்ட் ரன்னிங்கும் அதுக்கப்புறம் வாழை மரம், இந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா வாழை மரம் அது டெலிவரி கொடுக்க வேண்டியிருக்கு. நேற்று தான் பார்த்திங்கன்னா ஆண்டிப்பட்டி விஜயன் அந்த அண்ணங்களுக்கு நம்ம நேற்று தான் டெலிவரி பண்ணணும். குத்துவிளக்கு சரவழக்கு நேற்று நம்ம டெலிவரி பண்ணணும். நாளைக்கு பார்த்திங்கன்னா இந்த டுவெல் வோல்ட் இது நம்ம ரன்னிங்கும் வாழை மரமும் நம்ம டெலிவரி பண்ண வேண்டியிருக்கு. நாளைக்கு அது பண்ணுறதை நான் ஒரு வீடியோ பண்ணுறேன். டெலிவரி பண்ணுற டெய்லி நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் வீடியோ தான் கரெக்டாக நம்மளால் போட முடியல. ஏன்னா ஒர்க் அதிகமாக இருக்கிறதால வீடியோ எடுக்கிறதுக்கே கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருப்போமா இல்லை ஒர்க்கை பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வீடியோ நிறையா பண்ண நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க, என்னண்ணே முன்னாடி வர மாதிரி இப்போ லைவில் வர மாட்டேங்கிறீங்க, வீடியோ அதிகமாக பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படி மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுதான் ரீசன் வந்து இதுதான், ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கரெக்டாக அதை நம்ம பண்ண முடியல. அதுக்காக தான் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கு. எஸ்எஸ் ஆடியோஸ் எழுவாடியா ஆயனா கைரோஸ் ரெடி பண்ணிட்டீங்களா? கைரோஸ் ரெடி பண்ணிட்டீங்களா அண்ணா? இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆர்டரு கொடுத்தவங்களா அந்த நாலுக்கு நாலு முயல் அந்த அனிமல் ஐட்டம் அந்த இது போட்டிருந்தீங்களா நீங்களா? அண்ணே உங்களது வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்ண்ணே. இந்த வாரத்தில் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கிற மாதிரி கொடுத்துடலாம்ண்ணே. வியாழன் வெள்ளியில் எடுக்கிற மாதிரி கொடுத்துடலாம். ஆமாம், உங்களால் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த பிரேமெல்லாம் அடித்து கிடக்கணே, கொஞ்சம் இந்த அர்ஜென்ட் வேலையாக கொஞ்சம் இருந்துச்சா, அப்புறம் அந்த பல்ப் ஏற்றுற வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதுக்காக தான் நம்ம ரெடி பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகி போச்சுண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்கக்கிழமை நான் வேலையை ஆரம்பிச்சிருவேன். திங்கக்கிழமை வேலையை ஆரம்பித்து புதன் வியாழனில் வேலை வேலையை நீங்கள் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கலாம்ண்ணே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெனிதா ஜெனித் ஜனித் ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஆடியோ அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் அண்ணன் கொடுத்துருக்காப்புல. மயில் மயிலா சாரி மயிலுன்னே வருது, ஒரு நிமிஷம்.
எஸ்எஸ் அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா அணில், மானு, முயல், ஆர்காரு டிசைனு, அதுக்கப்புறம் கைரோஸ் ரெண்டு, இதெல்லாம் தான் கேட்டிருக்காரு. இன்னொரு ரெண்டு மூணு நாளில் அவருடைய வேலையை முடிச்சு கொடுத்துருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் தட்டி ஒன்று ஆர்டர் வந்திருக்கு அஞ்சு கான்டாக்டில். அதுவும் நான் அடுத்தடுத்து நான் வீடியோ பண்ணுறேன்.